ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாண்டியன் ஸ்டோரில் கல்யாண கலாட்டம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கல்யாணத்துக்கு ஜவுளி எடுக்கிறதுக்காக போகிறாங்க. இன்றைக்கி எபிசோட் ஃபுல்லாக தான் நடக்குது. வீட்டில் வந்து கல்யாண ஜவுளிலாம் எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் பாண்டியனும் வந்து பட்ஜெட் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு லட்ச ரூபா ஆகும் எல்லாம் சேர்த்து அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. மீனா வந்துட்டு அப்படி எப்படி மாமா கரெக்டாக சொல்ல முடியும், கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. முன்ன பின்னனால நம்ம ஒரு பத்தாயிரம் ஆகுமா, அது கூட மாமா செலவு பண்ண மாட்டேனா அப்படின்னு கேட்குறாரு. அடுத்து கோமதி இருந்துட்டு தாலி எல்லாம் எடுக்கணும் இல்லைங்க, ஒரு அஞ்சு பவுனாவது எடுக்கணும், கனமாக போடுறோன்னு சொல்லியிருக்கோம்ல, அஞ்சு பவுனாவது ஆகும் அப்படிங்கிறாங்க. அப்போவா அது ஒரு ரெண்டு லட்சம் ஆகிடும், கல்யாண செலவு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் எல்லாம் சேர்த்து ஒரு பத்து லட்சம் ஆகிடும் போல இருக்குது அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. ரொம்பலாம் செலவு பண்ண வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. நம்ம ராஜி இருந்துட்டு நான் கூட எங்கே கல்யாணம் வேணாம் சாமியாராக போயிடுறேன்னு சொல்ல போகிறீங்களோன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே சிரிக்கிறாங்க. இவங்க எல்லாருமே ஜவுளி கடைக்கு போயிட்டாங்க. பொண்ணு வீட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. எதுக்கும் ஒரு ஃபோன் பண்ணுங்க கோமதி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. இதோ பண்ணுறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் ஃபோனை வேகமாக எடுக்கவும் எல்லாரும் அவரை பார்த்து சிரிக்கிறாங்க. ஏ உங்கள் அப்பா என்ன தானே பண்ண சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. சரிம்மா நீயே பண்ண அப்படின்னு சொல்கிறாரு. அவன் தான் ஃபோன் எடுத்துட்டானே அவனே பண்ணட்டும் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அதுக்குள்ளே தங்கமயில் வீட்டில் எல்லாரும் வந்துடுறாங்க. யாரும் ஃபோன் பண்ண வேணாம், அவங்களே வந்துட்டாங்க அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. உள்ளே வந்தவொடனே சம்மந்தி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மயில் அப்பா வந்து விசாரிக்கிறாங்க. மயிலோட அம்மா வந்துட்டு என்ன சம்மந்தி இழைச்சிட்டிங்க அப்படின்னு கோமதியை போய் கேட்குறாங்க. இழைச்சிட்டேன் நான், நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. மயில் இருந்துட்டு மீனா, ராஜி, கதிர், செந்தில் எல்லார்ட்டையும் நல்லா இருக்கீங்களான்னு விசாரிக்கிறாங்க. கரணன் வந்து நம்மக்கிட்ட பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காரு. சரி வாங்க துணி எடுக்கலாம், யாருக்கு ஃபஸ்ட்டு எடுக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. மயிலுக்கே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. சரி வாங்க எடுக்கலாம் சொல்லிட்டு போகிறாங்க. போனவுடனே ஐம்பதாயிரம் அறுபதாயிரம்னு புடவை எடுத்து காட்டவும் பாண்டியன் வந்து ஷாக் ஆயிடுறாரு. நம்ம இருபத்தஞ்சாயிரம் தானே பட்ஜெட் போட்டோம், வேற எங்கேயாவது கம்மியாக இருக்கான்னு போய் பார்க்கலாம் சொல்லிட்டு பார்க்குறாரு. அப்படியே ஒரு ஒரு செக்ஷனாக பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து பில்லை பார்க்குறாரு. அவர் கண்ணுக்கு வந்து அது பதினோராயிரம்னு படுத்து, ஓ இங்கே எடுத்துடலாம் சொல்லிட்டு எல்லாரையும் அந்த செக்ஷனுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. ஆனால் மீனா வந்து அந்த பில்லை பார்த்துறாங்க. ராஜி மொத்த பட்ஜெட்டும் மொத்த புடவையில கிழிஞ்சிடும் போல், இதை பாரு ஒரு லட்சம் பத்தாயிரம் போட்டிருக்கு, மாமா மாமான்னு கூப்பிட்றாங்க. விடுப்பா இங்கேயே எடுத்துடலாம் சொல்லிட்டு மீனாவோட வாயை அடைச்சிடுறாரு. அப்புறம் அந்த செக்ஷனில் மயில் ஒரு புடவையை செலக்ட் பண்ணுறாங்க. எல்லாருமே பிடிச்சிருக்கு, இதை எடுத்துடலாம் சொல்கிறாங்க. எடுத்தோடனே பில்லை கொண்டாந்து கொடுக்குறாங்க. நாங்கள் இன்னும் எடுக்கணுங்களே, அதுக்குள்ளே பில்லு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரரை வந்து பாண்டியன் கேட்குறாரு. அதுக்குள்ளே தங்கமயில் வீட்டில் வந்து ரிசப்ஷன் போட பார்க்குறதுக்காக வேறு செக்ஷன் போயிடுறாங்க. பில்லை பார்த்தோடனே பாண்டியனுக்கு தலை கிருகிருன்னு சுற்றிடுது. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் போட்டிருக்கு. ஐயோ என்ன இம்புட்டு விலை போட்டிருக்கு அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு தானே மாமா நான் முன்னாடியே சொன்னேன், நீங்கள் தான் காதுலயே வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. ஏம்மா இன்னொரு தடவை சொல்லியிருக்க வேண்டியது தானே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படிங்கிறாரு. சரி எடுத்தாச்சு என்ன பண்ண முடியும் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. இப்போ அடுத்த செக்ஷனில் புடவை பார்த்துட்ருக்காங்க.
திருப்பியும் தங்கமயில் வந்து காஸ்ட்லியான புடவையாக பார்த்து இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்கு சொல்லிட்டு இருக்காங்க. பாண்டியனுக்கு ஷாக் ஆகுது. மீனா வந்து இது நல்லா இல்லை, நம்ம வேறு புடவை பார்க்கலாம் சொல்லிட்டு கொஞ்சம் காசு கம்மியாக இருக்கிற புடவையாக பார்த்து இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ராஜி மீனா மாற்றி மாற்றி காட்டிகிட்டு இருக்காங்க. தங்கமயிலுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை. சரவணன் மூஞ்சும் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கவும் தங்கமயிலோட அப்பா இருந்துட்டு மாப்பிள்ளைக்கு இந்த புடவை பிடிக்கல போலவே அப்படின்னு சொல்லவும் பாண்டியன் வந்து ஷாக் ஆகுறாரு. கல்யாண புடவை எடுக்கிறதுக்கே எப்படின்னா சரவணன் கல்யாணம் முடிகிறதுக்குள்ளே என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.